தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக அந்த தை மாதத்தில் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தப் போகிறது இந்த தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு தை மாத பலன்களை பார்க்க போறோம். இந்த தை மாத கிரக அமைப்புகள் தனுசு ராசிக்கு என்னன்னு பார்ப்போம் முதல்ல. அப்படின்னா தான் அந்த உண்மையிலே அந்த ராஜயோகம் ஏற்படுகின்றதா அப்படின்றது தெளிவாக புரியும். முதல்ல தனுசு ராசிக்கு 7 10க்குரிய புதன், 7 10க்குரிய மிகப்பெரிய யோகத்தை, தொழில் யோகத்தை தருகின்ற புதன் இரண்டாம் இடத்தில் வாக்கு வியாபார ஸ்தானத்தில். தனுசுக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சரியா இருக்கிறார், சரியான இடத்துல இருக்கார். தனுசு ராசிக்கு நான்காம் இடத்தில் அத்தனை சுகங்களையும் வாரி வழங்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதுதான் இந்த தை மாதத்துடைய மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து குரு பகவான் ஆறாம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் சுக்கிரன் வீட்டில் குரு ரிஷபராசியில். அடுத்து தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய், ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் செவ்வாய். அடுத்து தனுசு ராசிக்கு எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சந்திரன். தனுசு ராசிக்கு 10ஆம் இடத்தில் கேது. இதுல முக்கிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிச்சயமா தனுசு ராசிக்கு சில பேருக்கு காதல் திருமணம் இல்லாட்டி உறவில் திருமணம் நிச்சயம் மிகப்பெரிய செல்வ செழிப்புடன் நடக்கும், அதுல மாற்றமே இல்லை. அதே நேரத்தில் வெளிநாட்டு முதலீட்டின் மூலம், மிக ஷேர் மார்க்கெட்டின் மூலமோ வெளிநாட்டின் முதலீட்டின் மூலமோ மிகப்பெரிய வருமானம் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற யோகம் தனுசு ராசிக்கு உண்டு. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் திடீர் லாட்டரி யோகம் என்பது உண்டு. ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தால் திடீர் லாட்டரி யோகம். மேலும் தனுசுக்கு நான்காம் இடத்தில், தனுசு ராசிக்கு நான்காம் இடமான கல்வி சுகம், தன சுகம், செல்வ சுகம், சொத்து சுகம், திருமண சுகம், வீடு வாசல் வாகன யோகங்கள், பதவி யோகங்கள் தரக்கூடிய அத்தனை யோகங்களையும் தரக்கூடிய நான்காம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவுடன் இணைந்திருப்பது. மீன, அதாவது குரு வீட்டில் சுக்கிரனும் அதே நேரம் சுக்கிரன் வீடான ரிஷபராசியில் குரு. இது பரிவர்த்தனை யோகம். இந்த தை மாதம் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை அடைந்திருப்பதுதான் தை மாதத்துடைய மிகப்பெரிய விசேஷம். மிகப்பெரிய தன யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம், மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய வியாபார யோகம், வருமான யோகம், சொத்து யோகம், நல்ல திருமண யோகம், தொழில் அபிவிருத்தி, வருமான முன்னேற்றங்கள் என்ற அனைத்து யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அந்த தை மாதம் அமையப் போகிறது. அமைந்து விட்டது என்று தான் சொல்ல, அமையப் போகிறது இல்லை. அந்த யோகங்களும் நிச்சயமாக உண்டு. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது இந்த தனுசு ராசிக்கு நிச்சயமாக தன்னகரில்லா மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தப் போகிறது.
ஆக இந்த பரிவர்த்தனை என்பது எல்லா காலங்களிலும் ஏற்படுவதில்லை. ஆனால் இந்த தை மாதத்தில் பரிவர்த்தனை யோகம் என்பது மிக எதிர்பாராத செல்வத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். பரிவர்த்தனை யோகம் என்பது சாதாரண விஷயமே இல்லை. இந்த தை மாதத்தில் இந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற பரிவர்த்தனையாக ஏற்படுவதால் நான்காம் இடம் என்பது சொத்துக்களை பெறக்கூடிய யோகம், பல செல்வங்களை பெறக்கூடிய யோகம், பல பதவியை பெறக்கூடிய யோகம். சரி, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலச்சித்தர் பாலாஜினா நான் என்ன தெளிவான விளக்கம் தரேன்னு தெரிஞ்சுக்குங்க. எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தான் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர், அதை பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும், ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது, ஏற்படுகின்றது, ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களாக? உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆக கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.